Hi, welcome to my channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய கிச்சன் self tour தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சன் வந்து ரொம்ப குட்டியானதுங்க. அந்த கிச்சனில் செல்ஃப் வந்து நாலு ரேக்கு தாங்க இருக்கும். ஸோ அதில் வந்து அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் இப்போ தாங்க சேனல் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் நேம் வந்து P Y G வேர்ல்டுங்க. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா கத்திங்க. என்னடா எடுத்ததும் கத்தியை காமிக்கிறேனே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது வந்து மட்டன், சிக்கன், மீன் இதெல்லாம் வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற கத்தி. இது வந்து மீன் க்ளீன் பண்ணுறதுக்கான அந்த இதுங்க. ஸோ இந்த வாளியில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து வர மிளகாய் வந்து வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து புளி வந்து வச்சுருக்கேங்க. இந்த பாக்ஸில் வந்து இந்த லவங்கம், பட்டை, அப்புறம் அன்னாச்சி பூ இலை இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு இந்த வாளியில் வந்து உப்பு வந்து வச்சுருக்கேங்க. இதாங்க என்னோடய அஞ்சரை பெட்டி. இதில் வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து வெந்தயங்க. வெந்தயம் வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருளுங்க. சமைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த்துக்கும் வந்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொருளுங்க. அஞ்சரை பெட்டியின் இளவரசி அப்படின்னு வெந்தயத்தை வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து கிராம்பு வந்து வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து இதில் வந்து பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். இதில் வந்து சோம்பு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து மிளகு வச்சுருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு வந்து வச்சுருக்கேங்க. இது வந்து மஞ்சத்தூள், இது டீத்தூள், இது வந்து பெருங்காயங்க. இதுக்கெல்லாம் இன்னும் பாக்ஸ் வந்து வாங்கலைங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பாக்ஸ் இன்னும் வாங்கி அரேஞ்ச் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் வந்து அங்கே மேலே காட்டினேன்ல அந்த இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுறது, அது வந்து ஸ்டாக்காக வந்து இருக்கிறதுங்க. இந்த டப்பா ஃபுல்லாக கடுகு எதுனா நான் வந்து கொல்லிமலையில் போய் வாங்கிட்டு வந்ததுங்க. அதனால் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து ரேஷன் கடையில் கொடுத்த துவரம் பருப்புங்க, அது வந்து வச்சுருக்கேங்க. இந்த வெந்தயமும் கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த வெந்தயம் தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த இதில் வந்து நான் வந்து வீட்டில் வந்து நானே நானே செஞ்ச நெய் வந்து வச்சுருக்கேங்க. எவ்வளவுக்கு எல்லோ கலரில் இருக்குங்க, நீங்களே பார்த்தீங்களா?
நெக்ஸ்ட்டு இந்த வாளியில் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க வச்சுருக்கேன். நாங்கள் வந்து நிறையா அரைச்சி வச்சுப்போங்க, தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து எலும்பிச்சை பழ ஊறுகாங்க, நான் வீட்டிலையே செஞ்சது, அது வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பாக்ஸில் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேங்க. இந்த சிக்கன் தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், உளுந்து, அப்புறம் பச்சரிசி மாவு, இதெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இதாங்க என்னோடய செல்ஃபு டூரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதாங்க என்னோடய குட்டி கிச்சன் self tour. Okay, bye.